இந்த வாரம் மத்திய அமெரிக்காவில் ஆபத்தான கடும் குளிர் இருக்கும், வானிலை ஆய்வாளர்கள் எச்சரிக்கை. வட அமெரிக்காவில் பிப்ரவரி மூன்றாம் வாரத்தில் கடும் குளிர் தொடரும் என்று AccuWeather கணித்துள்ளது. சில பகுதிகளில் இந்த குளிர்காலத்தின் மிக குறைந்த வெப்பநிலை பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஆபத்தான நிலைமைகளையே உருவாக்கும். மத்திய மற்றும் கிழக்கு அமெரிக்காவில் கனடா எல்லைக்கு அருகில் தூங்கும் குளிர் மற்றும் காற்று பிப்ரவரி மூன்றாவது வாரம் தொடரும் போது தெற்கு நோக்கி அலைகளாக வீசும் என்று AccuWeather வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். சில பகுதிகளில் ஆபத்தான கடும் குளிர் நிலவக்கூடும் என்றும் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். குளிர்காலத்தில் பகல் நேர அதிகபட்ச வெப்பநிலை மற்றும் இரவு நேர குறைந்தபட்ச வெப்பநிலைக்கு இதுவே காரணமாக இருக்கலாம். இத்தகைய நிலைமைகளை அனுபவிக்கும் மத்திய அமெரிக்கா நகரங்களில் பார்கோ, வடக்கு டகோட்டா மற்றும் மினியாபோலிஸ் மற்றும் சிகாகோ, ஒமாஹா மற்றும் டெஸ் மொயின்ஸ் மற்றும் அயோவா, கன்சாஸ் நகரம், மிசோரி, டல்லாஸ் மற்றும் செயின்ட் லூயிஸ் ஆகியவையும் அடங்கும். AccuWeather மூத்த வானிலை ஆய்வாளர் ஜோ லுண்ட்பெர்க் இதுகுறித்து பேசியபோது, ஆர்க்டிக் காற்றின் முதல் அதிர்ச்சி அலை மத்திய மற்றும் மேற்கு கனடா முழுவதும் ஏற்கனவே நன்கு நிலைநிறுத்தப்பட்டுள்ளது என்றும் கூறினார். உதாரணமாக, நெப்ராஸ்காவின் ஒமாகாவில் பகலில் மிக குறைந்த வெப்பநிலை ஜனவரி இருபதாம் தேதி இருந்தது. அப்போது அதிகபட்சம் பத்து டிகிரி செல்சியஸை ஆக இருந்தது. செவ்வாய்க்கிழமை வெப்பநிலை ஜீரோவாக அடைய சிரமப்படலாம். அதைத் தொடர்ந்து இதுவரை குளிர்காலத்தின் மிக குளிரான இரவு வரும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. வியாழக்கிழமை பகல் தொடக்கத்தில் பூஜ்ஜியத்திற்கு கீழே பதினைந்தாக குறையும். வடக்கே வெகு தொலைவில் ஞாயிற்றுக்கிழமை இரவு முதல் பல மணி நேரம் வெப்பநிலை பூஜ்ஜியத்திற்கு கீழே இருக்கலாம். மேலும் வடக்கு சமவெளிகள் மற்றும் மேல்மத்திய மேற்கு பகுதிகளில் வாரத்தின் நடுப்பகுதி வரை வெப்பநிலை தொடரலாம். தெற்கே வெகு தொலைவில் டல்லாஸில் வரும் வாரத்தில் பதிவான குறைந்த வெப்பநிலை பத்து டிகிரியில் குறைந்த வெப்பநிலை இருக்கலாம். சமீபத்திய புயலை தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை வரை கிழக்கில் குளிர் காற்றுடன் சேர்ந்து பலத்த காற்றும் வீசும். மத்திய அப்பலாச்சியன்ஸ் மற்றும் மத்திய அட்லாண்டிக் மற்றும் நியூ இங்கிலாந்தில் சில காற்று மணிக்கு ஐம்பது மைல் வேகத்தை எட்டும். இந்த வலுவான காற்று காரணமாக அவ்வப்போது மின்தடைகள் ஏற்படலாம். நெப்ராஸ்கா மற்றும் கன்சாஸ் மற்றும் வடக்கு ஒக்லாஹோமாவின் சில பகுதிகளில் கடுமையான பனிப்பொழிவு இருக்கும். அதாவது குளிர்காலத்தில் இருப்பது போலவே கடுமையான குளிர் அடுத்த ஐந்திலிருந்து ஏழு நாட்களில் உணரப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.